கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கனம் மகிமை உண்டாகட்டும். இந்த ஆகஸ்ட் மாசம் எட்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையில மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சிங்க. தேவனுடைய வார்த்தையை சுமப்பது பெரிய பாக்கியம். தேவனுடைய வார்த்தையை பேசுவது அதை விட பெரிய பாக்கியம். இந்த உலகத்துல எல்லாவற்றை விட தேவனுடைய வார்த்தையை உள்வாங்கி வைத்து அதன்படி வாழ்ந்து அதில் நிலைத்திருந்து அதன்படி செய்கிறவன் தான் பாக்கியவான். அதனால்தான் இயேசு கிறிஸ்து உபதேசம் பண்ணுகிறார். இந்த புது சிருஷ்டி இருக்கு பாருங்க. இந்த புது சிருஷ்டிக்கு என்ன கொண்டு வர்றாருன்னா உபதேசத்தை கொண்டு வருகிறார். அப்படிதான் யோவான் ஏழாம் அதிகாரம் பதினாறு பதினேழு ரெண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவருடையதாய் இருக்கிறது. அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவனெவனோ அவன், இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ, நான் சுயமாய் பேசுகிறேனோ என்று அறிந்து கொள்ளுவான்.
நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து சுயமாய் வரவில்லை. அதை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டு உலகத்துக்கு அனுப்பப்பட்டவர் இயேசு அப்படின்னு தான் யோவான் பத்தாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனம் சொல்லுகிறது. தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டு உலகத்துக்கு அனுப்பப்பட்டவர். இந்த உலகத்துக்கு வந்த நோக்கமே பிதாவுடைய சித்தத்தை செய்வதுதான். பிதா சொல்லுகிறார், உபதேசத்தை ஜனங்களுக்கு கொடுங்கள். அப்ப இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய உபதேசம் என்னுடைய உபதேசமா இல்லாமல் என்னை அனுப்பின பிதாவுடைய உபதேசமாய் இருக்கிறது. பிதாவுடைய உபதேசமாய் இருக்கிறது. நான் சுயமாய் வரவில்லை, நான் சுயமாய் பேசவில்லை. பாருங்க, இயேசு கிறிஸ்து சீசர்களை அந்த சமாரியா ஸ்திரீட்ட பேசுறதுக்கு பேச போகிறதுக்கு முன்னால சீசர்களை போஜனம் அந்த பா அதாவது சாப்பாடு வாங்கிட்டு வர அனுப்பிட்டு இந்த சமாரியா ஸ்திரீட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறார். சமாரியா ஸ்திரீட்ட பேசும் பொழுது அவர் தேவனுடைய சித்தத்தை குறித்து தெளிவாய் அவருக்கு அவளுக்கு எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறார். அவள் கண்டு அவள் சொல்றா, அப்ப நீர்தான் வருக, அதை ஏதாவது தீர்க்கதரிசி சொன்னாரே அப்படின்னா அந்த தீர்க்கதரிசி நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை விளக்கி காண்பிக்கிறார். விளக்கி காட்ட உடனே அவள் வந்து தன்னுடைய அந்த அவருடைய வார்த்தையை அவருடைய உபதேசத்தை கேட்டுட்டு அப்படியே குடத்தை வச்சுட்டு அப்படி ஊருக்குள்ள போய் அதை ஜனங்களுக்கு சொல்ல ஆரம்பித்தா. ஜனங்கள் எல்லாரும் ஓடி வந்தாங்க அவரிடத்துல, அவர்களுக்கு உபதேசம் பண்ணார். அவங்க சொன்னாங்க, இந்த மெய்யாகவே இவர் உலக ரட்சகர் என்று சாட்சி கொடுத்தாங்க. அவருடைய உபதேசத்தை கேட்டவர்கள். நான் ஓ சாட்சியை கேட்டல, அவருடைய உபதேசத்தை கேட்டு நாங்கன்னா அவர் உலக ரட்சகர் என்று அறிந்து கொண்டோம். அப்போ தேவனுடைய உபதேசம், அவங்க அதுக்குள்ள வந்துட்டாங்க, சீசர் வந்துட்டாங்க, சாப்பாடுட்டாங்க. நான் என் பிதாவுடைய சித்தத்தை செய்து முடிப்பது எனக்கு போஜனம் அப்படின்னாரு. ஒவ்வொரு புது சிருஷ்டியும் தேவ சித்தத்தை செய்ய வேண்டும். தேவ சித்தம் என்ன? அவருடைய வார்த்தையை, அவருடைய உபதேசத்தை ஜனங்களுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். நீங்க உங்க வாழ்க்கையில தேவ சித்தத்தை செய்றீங்களா? ஒரு மூணு கூட்டம் வந்துச்சு, ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம். மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் இருக்கு இல்லையா? நாமத்தாலே பிசாசுகளை துரத்தினோம், நாமத்தால் தீர்க்க தரிசனம் சொன்னோம், நாமத்தாலே அற்புத அடையாளங்களை செய்தோம் என்று சொல்லும் பொழுது அவர் சொன்னார், நான் உங்களை அறியேன், அக்கிரம செய்யக்காரிகளை என்ன விட்டு என்ன செய்யுங்கள், அகன்று போங்கள் அப்படின்னு சொன்னார். செய்கையில தேவ சித்தம் இல்லையே, வாழ்க்கையில தேவ சித்தம் இல்லையே. ஓ சுய சித்தத்தை நிறைவேற்றிட்டு தேவ சித்தம் செய்தேன் என்று சொல்லி கடைசி நேரத்தில் வரும் பொழுது அந்த பத்து கன்னிகள் ஐந்து பேர் கைவிடப்பட்டது போல ஊழியம் செல்ல அநேகர் கைவிடப்படுவார்கள். கைவிடப்படாதிருக்கும் இருப்பதற்கு நாம் தேவ சித்தத்தை செய்ய வேண்டும். தேவ சித்தம் செய்வதை பார்த்து என்ன சொல்வார் தெரியுமா? உண்மையும் உத்தமமான ஊழியக்காரரே, கொஞ்சத்துல உண்மையா இருந்தீங்க, அநேகத்துக்கு அதிகாரி ஆக்குவேன் என்று சொல்லி. உபதேசம் உங்க வாழ்க்கையை மாற்றுவதோடு மட்டுமல்ல, எல்லாருடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகத்தான். ஆனம்னாலே அவர் சொன்னார், நீங்கள் உலகம் எங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தால் ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவை அவர் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, மெய்யாகவே உம்முடைய விச உம்முடைய உபதேசம் எங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்கி அந்த அந்த மாற்றம் சீசனாக மாற்றி எல்லாவற்றையும் விட்டு வெறுத்து கர்த்தருக்காக என்று தொடர்ந்து ஓடக்கூடிய பாக்கியத்தை எல்லாரும் கொடுக்க வேண்டும் என்று மன நிறைவோடு ஜெபிக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கர்த்தர் கரத்தில் எடுத்து பயன்படுத்துவீராக, அக்கினி ஜுவாலையை மாற்றுவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.